கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உலகம் சொல்லும் உன்னால் முடியாது என்று. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உலகம் சொல்கிறதுக்கும் ஆண்டவர் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆண்டவர் சொல்வார், உன்னால் எல்லாம் முடியும். ஆனால் உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? உன்னால் முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்போ உலகம் சொல்கிறத நீங்கள் கேட்க போகிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறத கேட்க போகிறீங்களா? உலகம் உங்களை பார்த்து நெகட்டிவாக சொல்லும். முழு வேதாகமத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தா பாசிட்டிவாக சொல்கிற ஒரே ஒருவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர். சீசர்கள் இயேசு தனியாக இருக்க சில இயேசுவிடத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இயேசுவே, ஏன் இந்த பிசாசை எங்களால் துரத்தக்கூடாமல் போயிற்று? ஏன் எங்களால் துரத்தக்கூடாமல் போயிற்று? மார்க் 9:28. அதுக்கு இயேசு சொல்கிற பதில் என்ன தெரியுமா? மத்தேயு 17:20, 19 கேள்வி, எங்களால் ஏன் முடியல? 20 உங்கள் அவிசுவாசத்தினால். அவிசுவாசத்தினால் இந்த காரியம் நடந்தது. ஆனால் அதே இது நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்களால் கூடாதது ஒன்றுமிராது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தேவனாய் கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவா, நீ விசுவாசித்தா, நீ விசுவாசிக்க கூடுமானால் உன்னால் கூடாதது ஒன்றுமே இல்லை. எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அதெல்லாம் உங்களுடைய அவிசுவாசம். அவிசுவாசத்தை கொண்டு வருகிறது யாரு? பிசாசு. விசுவாசத்தை கொண்டு வருகிறது சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர். இப்போ நீங்கள் விசுவாசத்தில் நிற்கணும். அவிசுவாசத்தில் நீங்கள் போனீங்கன்னா தோற்று போயிடுவீங்க. பேதுரு இயேசுவை பார்த்து கேட்குறான், ஆண்டவரே, நீர் கடலில் நடக்கிறீரே, நான் நடக்க முடியுமா? என்னால் முடியுமா? இயேசு சொல்கிறா, நடந்து வா. இவன் இயேசுவை பார்த்துக்கிட்டு விசுவாசத்தோடு இறங்குனா கடலை நடக்க ஆரம்பித்தான். கடலை நடக்க ஆரம்பித்தான். பெரிய அதிசயம், கடலை நடக்கிறான். ஆனால் திடீர்னு காற்றையும் கடலையும் கடல் அலையையும் பார்த்தா அவிசுவாசம் வந்துச்சு. உடனே முங்கிட்டான். இயேசுவே நிறச்சு. இயேசு சொன்னார், ஏன் விசுவாசிக்கிறார். ஏன் உனக்கு விசுவாசம் இல்லை? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, விசுவாசத்தினால கூடாதது ஒன்றுமே இல்லை. மார்க்கு 10:27 வேதம் சொல்லுது, இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாததால தேவனால் எல்லாம் கூடும். நான் கேட்குறேன், உங்களுக்குள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார்ல. அப்போனா ஏன் உங்களால் கூடாதது இல்லை? எல்லாம் முடியும். ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், தாவீது கோலியாத். ஸோ இந்த நேரத்தில் தாவீது சவுல்கிட்ட போய் சொல்கிறான். 1 சாமுவேல் 17:32-33 சவுல்கிட்ட போய் சொல்கிறான், இந்த கோலியாத்து நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, அடியான் போய் அந்த கோலியாத்தோட யுத்தம் பண்ணுகிறேன். தாவீதிடத்தில் அதிக விசுவாசம் இருக்குது. ஆனால் சவுல்கிட்ட விசுவாசம் இல்லை. சவுல் சொல்கிறான், நீ இளைஞன், உன்னால் கூடாது, உன்னால் முடியாது. ஆனால் விசுவாசம்தான் ஜெயிச்சிச்சு, உங்களால் முடியும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உலகம் சொல்லலாம் உன்னால் முடியாது என்று சொல்லி, ஆனால் என் தேவன் விசுவாசித்தால் உன்னால் கூடாதது ஒன்றுமில்லை என்கிற விசுவாசத்தை கொடுத்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.